வணக்கம். BNC செய்திகளுக்காக ஷாலினி மூர்த்தி. இன்று நம் கவனத்திற்கான சில முக்கிய அரசியல் செய்திகளை பார்ப்போம். டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் வரும் மே 24ஆம் தேதி நடைபெறும் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக முதல்வர் ஸ்டாலின் டெல்லி செல்ல உள்ளார். இதற்காக வரும் மே 23ஆம் தேதி மாலை டெல்லி செல்ல உள்ளதாக கூறப்படுகிறது. இக்கூட்டத்தில் மாநில முதல்வர்கள், யூனியன் பிரதேசங்களின் முதல்வர்கள், துணைநிலை ஆளுநர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொள்ள உள்ளனர். இக்கூட்டத்தில் தமிழகத்தின் பல்வேறு திட்டங்களின் கீழ் நிலுவையில் உள்ள நிதிகளை விடுவிக்க முதல்வர் ஸ்டாலின் பிரதமரிடம் வலியுறுத்துவார் என கூறப்படுகிறது. முதல்வர் ஸ்டாலின் பயணம் குறித்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி கடுமையாக விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவரது சமூக வலைதள பக்கத்தில் மத்திய அரசு தமிழகத்தை புறக்கணிப்பதால் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பதாக வீராவேசமாக பேசிய முதல்வர் ஸ்டாலின் தற்போது நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க டெல்லி பறக்கிறாராம். தமிழ்நாட்டு மக்களின் தேவைகளுக்காக டெல்லி போகாதவர் தன் குடும்பத்துக்கு ஒரு தேவை என்றதும் செல்கிறார் என குறிப்பிட்டுள்ளார். அன்று டூஜிக்காக அவரது அப்பா டெல்லி சென்றார். இன்று டாஸ்மாக் தியாகி தம்பிகளுக்காக டெல்லி செல்கிறார். வெள்ளை குடைக்கு வேலை வந்துவிட்டதோ, எல்லாம் தம்பிப்படுத்தும் பாடு என விமர்சித்துள்ளார். 1000 கோடி ரூபாய்க்கு மேல் நடைபெற்ற டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக விசாரணைக்கு ஆஜராகுமாறு டாஸ்மாக் நிறுவன பொது மேலாளர், துணை மேலாளர் உள்ளிட்டோருக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சம்மன் அனுப்பியுள்ளனர். இது தொடர்பாக அமலாக்கத்துறை நடத்திய சோதனையில் எந்தெந்த ஆலைகளில் இருந்து அதிக மதுபானங்களை கொள்முதல் செய்ய வேண்டும், பார் டெண்டர் யாருக்கு வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட விவகாரங்களில் துணை முதல்வர் உதயநிதியின் நெருங்கிய நண்பர் ரதீஷ் முக்கிய பங்கு வகித்துள்ளார் என்பது தெரியவந்துள்ளது. அவர் வெளிநாட்டுக்கு தப்பிய நிலையில் டாஸ்மாக் நிறுவன அதிகாரிகள் மற்றும் ரதீஷ் இடையே நடந்த பணப்பரிமாற்றம் குறித்த விவரங்களை சேகரித்துள்ள அமலாக்கத்துறை அதிகாரிகள் சென்னை அண்ணா நகரில் வசித்து வரும் தனியார் வங்கி அதிகாரி ஒருவரிடமும் விசாரணை நடத்தி உள்ளனர். இதனையடுத்து நிர்வாகம் மற்றும் மொத்த விற்பனை பிரிவு பொது மேலாளர் ஆகியோர் இன்று விசாரணைக்கு நேரில் ஆஜராகுமாறு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. அமலாக்கத்துறைக்கு எதிரான வழக்கு விசாரணையை விரைந்து முடிக்குமாறு உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு முறையீடு செய்துள்ளது. டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக டாஸ்மாக் தலைமை அலுவலகம், அதிகாரிகளின் வீடு மற்றும் அலுவலகங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தியது. இதில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பாக அமலாக்கத்துறையினர் முக்கிய ஆவணங்களை கைப்பற்றியுள்ளனர். இந்த நிலையில் மாநில அரசின் அனுமதி பெறாமல் அமலாக்கத்துறை நடத்திய இந்த சோதனை செல்லாது என அறிவிக்க கோரி தமிழக அரசும் டாஸ்மாக் நிர்வாகமும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தன. இதை விசாரித்த உயர்நீதிமன்றம் சட்டவிரோத பணப்பரிமாற்ற குற்றம் என்பது நாட்டு மக்களுக்கு எதிரானது. எந்த வழக்குகளின் அடிப்படையில் சோதனை நடத்துகிறோம் என்பதை டாஸ்மாக் நிர்வாகத்துக்கு தெரிவிக்க அவசியமில்லை. அதிகாரிகளிடம் கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்கியதாக அரசு சொல்வதை ஏற்க முடியாது. டாஸ்மாக் நிறுவன பெண் அதிகாரிகள் ஊழியர்களை கேடயமாக பயன்படுத்தி அமலாக்கத்துறை விசாரணையை தடுக்க அரசே முயற்சிப்பது துரதிருஷ்டமானது. இது குற்றவியல் நீதி அமைப்பின் அடிப்படை கொள்கைக்கு எதிரானது. எனவே தமிழக அரசும் டாஸ்மாக் நிர்வாகமும் தாக்கல் செய்த வழக்குகள் தள்ளுபடி செய்யப்படுகின்றன.
அமலாக்கத்துறை தொடர்ந்து விசாரணை நடத்தலாம் என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தது. வரும் மே 23ஆம் தேதி முதல் உச்சநீதிமன்றத்திற்கு கோடை விடுமுறை தொடங்க உள்ள நிலையில் இந்த வழக்கை விரைந்து முடிக்க தமிழக அரசு தரப்பு முயற்சித்து வருகிறது. இதையடுத்து இந்த மனு வரும் 22ஆம் தேதி விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மதுரை மாநகரில் நெடுஞ்சாலைக்கு சொந்தமான இடங்களில் உள்ள கட்சி கொடி கம்பங்களை தேசிய நெடுஞ்சாலைத்துறை தாமாக முன்வந்து அகற்றியுள்ளது. அவனியாபுரம், கோபுதூர், அண்ணாநகர், பழங்காநத்தம் உள்ளிட்ட பகுதிகளில் நெடுஞ்சாலைக்கு சொந்தமான இடங்களில் உள்ள கட்சி கொடி கம்பங்களை அகற்றக் கோரி மதுரை நெடுஞ்சாலை உதவி கோட்ட பொறியாளர் அலுவலகம் சார்பில் நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருந்தது. அரசியல் கட்சிகள், சமுதாய அமைப்புகளின் கொடிக்கம்பங்களை 12 வாரங்களில் அவர்களாகவே அகற்றிக் கொள்ள வேண்டும் என உயர்நீதிமன்ற கிளை உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் நோட்டீஸ் ஒட்டி 2 மாதங்களுக்கு மேலாகியும் சில கட்சிகள் கொடிக்கம்பங்களை அகற்றாததால் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளை அகற்றினர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கைகள் நிறைவடைந்தன. நன்றி.